Very good afternoon to all. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் ஆஃபீஸ் மசால்ஜி, நைட் வாட்ச்மேன் சொல்லிட்டு 8ஆம் வகுப்பு கல்வி தகுதிக்கு அந்த ஒரு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்றது மண்டல வாரியாக வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சிவி அப்படின்றது நேற்று தினத்துலேருந்து நடக்குது. ஸோ நிறைய பேர் நிறைய விதமான அந்த சிவியில் வந்து நடந்த விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் குறிப்பாக நம்ம சொல்ல போகணும்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எந்த வித இஷ்யூஸும் இல்லாமல் நல்லபடியாக நடக்குது. அதே மாதிரி ஆப்சன்டீஸ், ஸோ நேற்றைய தினம் ஒரு மார்னிங் பேட்சில் மட்டுமே ஒரு 20 பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நடந்த சிவியில் ஒரு 10 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணலன்ற மாதிரி ஆப்சன்டீஸ் வந்து இருக்குது. ஸோ இது வந்து எதனால் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி வந்து 10th level போஸ்ட்டுக்கும் அவங்க தான் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. இந்த கேண்டிடேட் ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கும் அப்ளை பண்ணியிருப்பாங்க, 10th level போஸ்ட்டுக்கும் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் இப்போ 10th level post join பண்ணவங்க இந்த சிவிக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருக்கலாம். அல்லது TNPSC group 4 அது வந்து நடந்தது, குரூப் 2 மற்றும் 2Aனுடைய மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் நடந்து அதனுடைய ரிசல்ட்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான போட்டித் தேர்வுகளுக்கு அந்த தேர்வர்கள் வந்து தேர்வாகி இருக்கலாம். ஸோ அதை அடிப்படையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பணியிடத்துக்கு வந்து சிவியில் வந்து கலந்துக்கலாமல் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பேஸ் பண்ணி அடுத்த செகண்ட் லிஸ்ட் விடுவாங்களா அப்படின்ற ஒரு இதை வந்து கருத்தை வந்து அடுத்து கமெண்ட் செக்ஷன் வந்து கேட்பீங்க. ஸோ எதுவுமே நீதிமன்ற ஆட்சியர் முகமை எடுக்கிற முடிவுகள் தான். ஸோ இதில் சிவி வந்து கரெக்டாக பார்ட்டிசிபேட் பண்ணி எந்தவித இஷ்யூஸும் இல்லாமல் சிவி வந்து போயிட்டுருக்கு. யாரையும் ரிஜெக்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் எந்தவித புகார்களோ இல்லை வந்து ஒரு ரெக்வஸ்ட்டோ வந்து நமக்கு வந்து வரல. இது வரைக்கும் சிவின்றது ப்ராப்பராக போயிட்டுருக்கு. அங்கே வந்து கேட்குற டாக்குமெண்ட்ஸை வந்து கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா, முறையாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தவித பாதகமும் இல்லாமல் அவங்க வந்து நோட் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபைல் பண்ணி ஹைகோர்ட்டுக்கு வந்து அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அங்கேருந்து தான் உங்களுக்கு அடுத்த கட்டமான தேர்வு நடைமுறைகள் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இதில் குறிப்பிட்டு நம்ம சொல்ல போனோம்னா இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுடைய ஆஃபீஸ் மசாஜி, நைட் வாட்ச்மேன் இந்த பணியிடத்துக்கான PRACTICAL டெஸ்ட்டு. ஸோ இந்த PRACTICAL டெஸ்ட்டு இதே மாதிரி நம்ம மண்டல வாரியாக நடத்துவாங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். இன்று வெளியான ஒரு செய்தி குறிப்பில் வந்து பார்த்திங்கன்னா PRACTICAL நடத்துறதுக்கான மையங்கள் எங்கே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அதை முறையாக பண்ணாலும் பண்ணது தான், இல்லை இதே மாதிரி மண்டல வாரியாக அந்த PRACTICAL கண்டக்ட் பண்ணாலும் பண்ணது தான். ஸோ நம்ம வந்து போன 2021 கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அங்கே உயர்நீதிமன்றத்தினுடைய கேம்பஸில் தான் வந்து இந்த அங்கே சென்னையில் மட்டும்தான். ஸோ உயர்நீதிமன்ற கேம்பஸ் கிடையாது, சென்னையில் வந்து பல்வேறு கல்லூரிகளில் பச்சையப்பாஸு ஒரு சில கல்லூரிகளில் வந்து இந்த சிவி அந்த இதை வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க PRACTICAL டெஸ்ட்டை. ஸோ அதே மாதிரி இந்த முறையும் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. அதற்கான தேதிகள் அந்த இதெல்லாம் வந்து நீதிமன்ற ஆட்சியர் முகமையே வந்து வெப்சைட்டில் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் சனி ஞாயிறில் தான் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சனிக்கிழமையில ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் மறுநாள் வந்து இந்த மசால்ஜி, நைட் வாட்ச்மேன் உள்ளிட்ட பணியிடத்துக்கு வந்து நடத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இல்லை ரெண்டு போஸ்ட்டும் சேர்ந்து வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு நாள் வெயிட் பண்ணி மறுநாளும் அந்த PRACTICAL அட்டன்மெண்ட் வர மாதிரி தான் இருக்கணும். ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்க ஒரு ப்ரொசீஜராக இருக்கும். அது நம்ம அஃபிஷியலாக அடுத்த அப்டேட் வந்தோடனே பார்த்துடலாம். இதில் வந்து கொடுத்துருக்கிற செய்தியை மட்டும் பார்க்கலாம்.
தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டத்தில் உள்ள நீதிமன்றங்களில் காலியாக உள்ள நகல் பிரிவு உதவியாளர், அலுவலக உதவியாளர், காவலர், தோட்டப்பணியாளர் உள்ளிட்ட 2300க்கும் மேற்பட்ட ஊழியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான ஏப்ரலில் வந்து அறிவிப்பு வெளியானதுன்னு சொல்கிறாங்க போன வருஷத்தில். இதில் ஆயிரக்கணக்கானோர் விண்ணப்பித்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பித்தவர்களில் செய்முறை தேர்வுக்கு முந்தைய முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் நேற்று துவங்கியது. ஸோ இது வந்து கோவை மாவட்டத்தினுடைய நியூஸ் பேப்பரு. கோவை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு மாவட்டங்களிலிருந்து விண்ணப்பித்திருந்த 1500க்கும் மேற்பட்ட சான்றிதழ் சரிபார்க்கப்படுகிறது. 1500க்கும் மேற்பட்டவர்களுக்கு டோட்டலாக சிவி வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வரும் 19ஆம் தேதி வரைக்கும் சிவி வந்து நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு பிறகு சென்னை ஹைகோர்ட்டில் செய்முறை தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னை ஹைகோர்ட்டில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பச்சையப்பாஸ் இந்த மாதிரியான கல்லூரிகளில் போன முறை வந்து நடத்தியிருந்தாங்க. இந்த மாதிரி ஹைகோர்ட்டில் சிவி நடத்துகிறோம், அதாவது இதை PRACTICAL டெஸ்ட் நடத்துகிறோன்றத செய்திக்குறிப்பில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது அஃபிஷியலாக நீதிமன்றத்தினுடைய வெப்சைட்டில் சொல்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இதில் கொடுத்துருக்காங்கன்றதுக்காக நம்ம PRACTICAL தான் நடக்குன்றதை ஷூராக சொல்ல முடியாது. ஸோ அங்கே நடத்துறதுக்கான வாய்ப்புகள் 90% இருக்குது. ஸோ சென்னையில் தான் வந்து நடத்துவாங்க. அது ஹைகோர்ட் கேம்பஸ்லையா இல்லை கல்லூரிகள்லையான்றதை இந்த சிவினுடைய செலெக்ஷன் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம், இந்த சிவி லிஸ்ட்டுக்கு அப்புறம் ஒரு PRACTICAL டெஸ்ட்டுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும்ல, அதில் தான் நமக்கு வந்து தெரிய வரும். ஸோ அதனால் கேண்டிடேட்ஸ் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லாருமே அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் பற்றி கேட்குறீங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட் பற்றி நம்ம ஆல்ரெடி டீட்டெயிலாக வீடியோ போட்டாச்சு, லைவ் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். கான்டாக்ட் சர்டிஃபிகேட் பொறுத்தளவு வந்து யார்ட்ட வேணாலும் நீங்கள் ரெண்டு பேர்ட்ட வந்து வாங்கிட்டு போகலாம். ஸோ ஒரு க்ரீன் இங்கில் தான் வாங்கணும், ரெட் இங்கில் தான் வாங்கணுன்ற எந்த ஒரு கம்பல்ஷனும் கிடையாது. ப்ளூ இங்கில் வாங்கிட்டு போகலாம். ஏன்னா அவங்க எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்க மாட்டாங்கல்ல. இப்போ நீங்கள் கம்பேர் பண்ணியே பாருங்களேன், ரெண்டு ரெண்டு பேர்கிட்ட வாங்கிட்டு வாங்கினா எத்தனை பேர் வந்து அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப்டே வாங்கிட்டு வந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த வித ரூல்ஸும் ரெகுலேஷனும் உங்களுக்கு வந்து சொல்லலை. கவர்மெண்ட் கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கினா ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். இப்போ ப்ளஸ்னால் உங்களுடைய இதுக்காக ஸோ பர்பஸ்ஃபுல்லாக இந்த பையனை தெரியுன்றதுக்காக போடுவாங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் தாராளமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்லேயோ இல்லை வந்து ரிலேட்டிவ்கிட்ட, அதாவது பிளட் ரிலேஷன் இல்லாத ரிலேட்டிவ்கிட்ட நீங்கள் வந்து அந்த சிவிக்கான கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு போகலாம். ஸோ இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஸோ வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். அடுத்தது ஹைகோர்ட்டுடைய எக்ஸாமினேஷன். ஸோ அடுத்தது வந்து அதை வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஈகராக வந்து நெக்ஸ்ட் மந்தில் நமக்கு மிடில்குள்ளார இருக்கும், ஆகஸ்ட் மிடில்குள்ளார இருக்கும். அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நல்லா ஹரியப் பண்ணி படிங்க. அதற்கான புக்ஸ் அப்படின்றது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீதிமன்றத்தினுடைய தேர்வுகளில் நம்மளுடைய மெட்டீரியல் வாங்கி நிறைய பேர் வந்து இப்போ சிவிக்கு போயிட்டுருக்கீங்க. ஹைகோர்ட் எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணிங்கன்னா புக்ஸை வாங்கி படிங்க. ஸோ கண்டிப்பாக இந்த தடவை கிராக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டின்றது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு TNPSC குரூப் 4 படிங்க, குரூப் 2 படிங்கன்ற சுச்சுவேஷன்லாம் போய் எந்த வேலை கிடைச்சாலும் போங்கன்ற மாதிரி மனநிலைக்கு கேண்டிடேட்ஸும் வந்தாச்சு, பெரிய பெரிய இன்ஸ்டியூஷனும் வந்தாச்சு. அதனால் நீங்கள் வந்து எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் தவற விடாமல் அதை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ஜாயின் பண்ணுறதுக்கு வழியை பாருங்கள். Low level post, high level போஸ்ட்டுன்னு compare பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் நீங்கள் வேலை வாய்ப்புக்குன்றது போக முடியாது. அதனால் கிடைக்கிற வாய்ப்பு பயன்படுத்திக்கிட்டு வேலை வாய்ப்புக்கு உள்ளே போகிறதுக்கு வழி என்னவோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ அப்டேட் கிளாஸ் நம்ம சேனல் இன்டிமேஷன் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.